அழகான திரைச்சோலை, அடர்ந்த மலைத்தொடர்கள், சூரியனின் கதிர்கள் உள்ளே போகாத வண்ணம் உயர்ந்திருக்கக்கூடிய விருட்சங்கள், மத்தளம் கொட்டி ஓசை தரும் வண்ண வண்ண பூக்களில் வண்டுகள் தேனை உண்டு அழகான மங்கையை கண்ட வடனை போல் தள்ளாடி திரிகின்ற இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடைமையடா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிட உடமையடா.
ஆறிலும் தாவு நூறிலும் தாவு தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
அச்சம் என்பது மடமையடா,
அஞ்சாமை திராவிட உடைமையடா. கனக விதையதில் முடிந்ததை எரித்து கல்வினை வைத்தான் தேவர் மகன். கனக விதையதில் முடிந்ததை எரித்து கல்வினை வைத்தான் தேவர் மகன். இமயவரும் தீ கொடியேந்தி வளர்வாழ்ந்தான் பாண்டியனே.
அச்சம் என்பது மடமையடா,
அஞ்சாமை திராவிட உடைமையடா.
மடலும் மழலை குரலில் தைரியம் வளர்வார் மடலல்லை.
கனகம் இருந்தால் மானம் காத்திட எழுவார் நமக்கில்லை.
அச்சம் என்பது மடமையடா,
அஞ்சாமை திராவிட உடைமையடா. வாழ்ந்தவர் கோடி, வாழ்ந்தவர் கோடி, வாழ்ந்தவர் கோடி, மடிந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போம், சரித்திரம் தனிலே குறித்து காப்போம்.
அச்சம் என்பது மடமையடா,
அஞ்சாமை திராவிட உடைமையடா. ஆறிலும் தாவு நூறிலும் தாவு தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
அச்சம் என்பது மடமையடா.
அஞ்சாமை திராவிட உடைமையடா.
6 மணிக்கு மேலதான் வீட்டுக்கு போக போறேன். சரியா? நீ என்ன ஓட்டம் ஓடுனாலும் சரி, எப்படி வேணாலும் ஓடு, ஆனா 6 மணிக்கு மேலதான் வீட்டுக்கு போகும். ஆமா, அழகான திரைச்சோலை, அடர்ந்த மலை தொடர்கள், சூரியனின் கதிர்கள் உள்ளே புகாத வண்ணம் உயர்ந்திருக்கக்கூடிய விருட்சங்கள், மத்தளம் கொட்டி ஓசைதரும் அருவிகள், வண்ண வண்ண பூக்களில் வண்டுகள் தேனை உண்டு அழகான மங்கையை கண்ட மனிதனை போல் தள்ளாடி திரிகிற இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அமைதியான நதியிலே ஓடம் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலும் அமைதியான நதியிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலும் காட்டினிலும் மலையினிலும் அடங்கரை இடையினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் பாரம்.
அமைதியான நதியிலே ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலும்.
ஆட்டங்கரை ஓரத்திலே ஆடி நிற்கும் நான் நடந்து,
ஆத்தங்கரை ஓரத்திலே ஆடிக்கும் நான் நடந்து,
ஆட்டங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நான் நடந்து, காற்றடித்தால் காய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை,
காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை.
காற்றடித்தால் காய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை.
அமைதியான நதியிலே
ஓடும் அளவில்லாத வெள்ளமும் வந்தால் மயங்கிவிடும், ஆடையும் தெரிந்துவிடும்.
அங்கியில் நனைந்து விடும், ஆடையும் நனைந்து விடும்.
அந்தியில் மயங்கிவிடும், ஆடையும் தெரிந்துவிடும். அன்பு மொழி கேட்டு விட்டால் அம்பதியில் ஆடிவிடும். அன்பு மொழி கேட்டு விட்டால் அம்பதியில் ஆடிவிடும்.
அமைதியான நதிகளிலே ஓடம்
ஓடும் அளவில்
வெள்ளம் வந்தாடும்.
நாடலிலே காலெடுத்து நடந்து வந்த பெண்மை இது.
நாடலிலே காலெடுத்து நடந்து வந்த பெண்மை இது.
நாடலிலே காலெடுத்து நடந்து வந்த பெண்மை இது. நாடமின பெண்மை இது. தொட்டில் கட்டும்
நதிகளிலே ஓடும்
ஓடும் அளவில்.
வெள்ளம் வந்தாடும்.
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது இந்த இடமே இவ்வளவு அழகா இருந்துச்சுன்னா இங்கே வசிக்கக்கூடியவர்கள் எவ்வளவு அழகா இருப்பார்கள்.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
இந்த இடத்துக்கு நான் எதுக்காக வந்தேன் தெரியுமா?
எதுக்கு?
அப்படியே காத்து வாங்கிட்டு காதல் பண்ணிட்டு போலாம்.
சரி சரி சரி.
யாரை காதல் பண்ண வந்திருக்கீங்க?
அதான் நான் யாரை கதை பண்ணி தெரியுது.
வள்ளி பொண்ணு.
அப்படியா?
ஆமா, இந்த வள்ளிய பார்த்தா இந்த இடத்திலேயே இவ்வளவு தென்றல் காற்று வீசுறதை பார்க்கும் பொழுது காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தே.
ஆ ஆ ஆ.
காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி,
காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தே. அதை கேட்டு வாங்கி போனா அந்த கண்ணி என்ன வானா. நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன். என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உழவுகின்ற வேளை,
என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உழவுகின்ற வேளை.
என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உழவுகின்ற வேளை, என் பார்வை நீங்கும் ஏனோ அவள் பருவம் என்ற ஓடை, என் பார்வை நீங்கும் ஏனோ அவள் பருவம் என்ற ஓடை. அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
என்னடி மலையும் போது விடை சொல்லி கொண்டு போகும்.
நடை மலையும் தோறும் அதை சொல்லி கொண்டு போகும்.
நடி மலையும் போது விடை சொல்லி கொண்டு போகும். அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். அவன் கேட்டு வாங்கி போனான் அந்த கண்ணி என்னவானான்.
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
நிலவு தூங்கும் நேரம் அவன் நினைவு தூங்கவில்லை.
நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவன் நினைவு தூங்கவில்லை.
நிலவு தூங்கும் நேரம் அவன் நினைவு தூங்கவில்லை. கொஞ்சம் விலகி இருந்த போதும் இந்த இதயம் தாங்கவில்லை.
அவன் நினைவு எங்கு போகும்?
கொஞ்சம் விலகி இருந்த போதும் இந்த இதயம் தாங்கவில்லை.
அவன்
அவன் கேட்டு வாங்கி போனான் அந்த கண்ணி என்னவானான்.
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன். இந்த இடத்திற்கு வந்து நேரமாகிவிட்டது. எந்த ஒரு குரலரசியும் கேட்கவில்லை. சற்று கவனித்து பார்க்கலாம். ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று இந்த வள்ளியாகப்பட்டவள் பாடுவதை பார்க்கும் பொழுது பாடும் போது நான் தென்றல் காற்று பருவ முறையோ தென்னங்கீற்று. பாடும் போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நான் தான் ஒரு ஆயிரம் பாட வந்ததென்ன நேற்று, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன.
பாடும்போது நான் காத்து பருவமங்கையோ நான் தான் ஒரு ஆயிரம் பாட வந்ததென்ன, நெஞ்சில் ஆசை கொண்டதென்ன?
பாடும்போது நான் காற்று பருவமங்கையோ
மெல்லிய பூங்கொடி வளைத்து அதற்கேறிய கொடியோடு
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து
யாரும் ஆட மாட்டோம் மாட்டோம் நானும் ஒன்றுதானே இந்த நாளும் என்றுதானே.
பாடும்போது நான் காத்து
பருவமங்கையோ எல்லைகள் எல்லாம் உலகம், என் இதயமும் அதுபோல் உலகம்.
எல்லைகள் எல்லா உலகம் என் இதயமும் அதுபோல்.
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதாயாருக்கு புலரும்.
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதாயாருக்கு
எங்கும் காண மாட்டோம் மாட்டோம் நானும் ஒன்றுதானே இந்த நாளும் என்றுதானே.
பாடும்போது நான் காத்து
பருவமங்கையோ
கேட்டு
நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன?
நெஞ்சில் ஆசை கொண்டதென்ன?
பாடும்போது நான் பருவமங்கையோ என்னை ஏதோ ஒரு ஆடவன் அந்நியமும் நடமாடிக் கொண்டிருக்கிறான். அவனை சந்தித்தால் உள்ளே இருப்பவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதனாலே எப்படி போகுது தெரியுமா?
எப்படி?
போதுமா?
ஒருவா ஒருவர் ஒருவர் ஒருவா
எவ்வளவு போகுது, எப்போ போகுது, ஏன் போகுது?
எப்படி போகுது?
காலங்காலத்துல தூங்குற நேரத்துக்கு போகுது போகுதுன்னு உச்சி போட்டுக்கிட்டு.
ஆமா, போறதுனால நல்லதா கெட்டதா?
போறது நல்லது நல்லது, போகாட்டினாத்தான் சிரமம்.
போறது எங்க போறது நல்லது? எங்க போறது நல்லது?
நீங்க எதை சொல்றீங்க?
இல்ல இந்த பூமியில வாழ்ந்து என்ன பண்ண போறோம் அப்படின்றது அது ஒண்ணு.
ஆமா, ஆமா
இப்ப வாமடிய திறந்து தண்ணி பாய்ச்சுவோம், தண்ணி போகாம நின்றுக்கிறோம்.
ஆமா ஆமா.
உனக்கு எது நல்லது?
தண்ணி போகாம நின்றா சிரமம், நின்றா சிரமம்.
தண்ணி போகாம, தண்ணி போனா
தண்ணி போனா தாங்க சுகமா இருக்கும்.
உனக்கு தண்ணி போனா சுகமா இருக்கும்.
ஆமா, வயக்காட்டுக்கு
எதுக்கு? இப்ப நான் என்ன கேட்டேன்? உனக்கு தண்ணி போனா சுகமா இருக்கும் ஆமான்ற.
எனக்கு தண்ணி போனா தானங்க விவசாயம்.
சரி, போனதை பார்த்தியா பார்க்கலையா?
நான் என்னத்துக்கு ஜரம் பிடிச்சி போய் அது நீங்க போகிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பார்க்கல.
பார்க்க தூங்கிட்டு நீங்க என்னத்த போகுது,
நான் என்ன சொல்லி வந்தேன்? போகுது போகுதுன்னு சொல்லி வந்தேன்ல.
ஏதோ போகுதுன்னு உனக்கு சொந்தமானது போனாக்க ஏன் போக விட்ட,
எனக்கு சொந்தமானது. ஏன் ஓட்டமும் நடையும் அழகா இருந்துச்சியா?
ஏன் போக விட்டீங்க? சரி,
சரி போகட்டும், எங்க போயிட போகுது அப்படின்னு பின்னாலே வந்தேன். அந்த வந்த பிடிக்க போனோம்ல, பிடிக்கிற நேரத்துல நீ வந்து நிப்பாட்டிக்கிட்டு,
அது வாட்டுக்கு போனா போயிட்டு போகுதுன்னு நீ வாட்டுக்கு போக
இல்ல பிடிக்கிற நேரத்துல தடுத்து நீ நிப்பாட்டுறியே, என்ன காரணம்?
ஐயா, நீங்க எதை பிடிக்க வந்தீங்க, என்ன பிடிக்க வந்தீங்கன்றது விவரத்தை சொல்லு.
எனக்கு சொந்தமானது,
சொந்தமானது மானது.
சொந்த
வாங்க வாங்க, கட்டை வச்ச புள்ளியே நீங்களே ஒழுங்கா வைக்கிறீங்க.
எது
மற்றவங்களுக்கு இந்த புள்ளி வைக்க தெரியாது.
வைக்க தெரியாது.
ஆமா, ஏன்னா
புள்ளி இருக்கியா? நான் தேடி வந்தேன்ல, அதுக்கு ஒரு புள்ளி இருக்கு.
அப்ப நீங்க தேடி வந்தது புள்ளி உள்ளது.
எங்க இருக்கு தெரியுமா? புள்ளி எங்க இருக்கு தெரியுமாயா?
எங்க நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வெள்ளிமலை தெரியுமா?
வெள்ளிமலை வந்து
தெரியுதா உனக்கு? முதல்ல அதை சொல்லு.
வேலிமலை சாரலுக்கு வந்திருக்கீங்க.
வெள்ளிமலை சாரல் தான் வந்திருக்கேன்.
அப்ப அங்க இருந்து வரையில மானை எங்களை பார்த்தீங்க?
வெள்ளிமலைக்கு வேலிமலைக்கு இடைப்பட்ட தூரத்துல
அதுக்கு நடுவுல தான் பார்த்தீங்களா?
நடுவுல.
இருக்கட்டும் இருக்கட்டும். உங்க பேரு?
இப்ப என் பேரை நீ கேட்கிறீங்க, நீ யாரு முதல்?
ஆமா, நான் 6 7 இல்லையா?
நீ யாரியா?
நான் அந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
நீ 6 7 இல்லை இல்ல.
இல்ல இல்ல, இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
இந்த இடம் என்ன இடம்? இடத்துக்கு பேரு வேள்வினா இல்லையா?
இந்த வேலிமலை சார் யாகம் பண்றது
யாகம் யார் வளர்க்கிறது?
சாமியார் பண்ணுவார்.
இங்க என்ன புடுங்குற வேலையா உனக்கு?
நான் என்ன மயத்துக்கும் சேர்க்கலாக்க விவசாயம் பண்றோம்யா.
எதுக்கு விவசாயம் பண்றீங்களா?
இந்த இடத்துல விவசாயம் பண்றோம். ஆமா,
அப்ப இடம் உங்களுக்கு சொந்தமானது இல்லை.
எங்களுக்கு சொந்தமா இருந்தா
அவர் வேள்வி எப்படி உங்களுக்கு சொந்தமா இருக்கு?
ஐயா.
தேவர்களும் முனிவர்களும் யாகம் வளர்க்கக்கூடிய இடம் தான் வேள்வி.
அதுலயும் ஓரத்துல இருந்தா நம்மளுக்கு கையா இடத்துல கொஞ்சம் இடம் இருக்கு.
கையகலத்துல வேலை பார்க்குறீங்க.
அப்ப அங்க இருக்கணும்னாக்கா எங்களுக்கு உணவு வேணும்ல, சாப்பாடு.
இல்ல நீங்க கையகலத்துல வேலை பார்க்குறீங்க
அதுக்கு தானங்க தமிழ்நாடே நாசமா போய் கிடக்குது.
அப்படியா?
இந்த கையா இடத்துல தாங்க அப்படி.
சரி, என்ன வேலை பார்க்குறீங்க?
நாங்க இங்க வந்து தினக்காவல் பண்ணிக்கிட்டோம், விதைச்சு காவல் புரியும்.
தெனை தெனை விதைச்சு எத்தனை பேர் இருக்கீங்க?
ஒண்ணுக்கு 3 பேர் இருக்கோம்.
ஒண்ணுக்கு
தண்ணி தட தடன்னு வந்துருக்குமே.
ஒண்ணுக்கு
ஒருவருக்கு 3 பேரும் எங்க இருக்க முடியும்?
தப்பா சொல்றீங்க. வர்ற வழியில கேள்விப்பட்டேன். அண்ணன் தம்பி நீங்க எத்தனை பேரு?
7 பேரு.
7 பேர் 6 பேர் உழுது பயிரிடுற வேலையை பார்த்துட்டு இருக்காங்களாம்.
ஆமா உண்மைதான்.
உண்மைதானே? கணக்கு பண்றீங்களா?
நான் என்னத்த
இல்லைங்க, 6 இல்லை 7 இல்லை நீங்க சொல்லிட்டீங்க.
இல்லைங்க.
இப்ப நீங்க கணக்கு பண்ணுங்க. இப்ப உங்களை விட்டுருங்க. நீங்க இங்க பாருங்க, உங்களை விட்டுருங்க. அப்புறம் நம்ம எண்ணிக்குவோம் சரியா? உங்க அண்ணன் எத்தனை பேரு?
நாங்க 7 பேரு.
உங்களை விட்டுருங்க.
எங்களை விட்டா 6 பேரு.
உங்களை தவிர்த்து அண்ணன் எத்தனை பேரு?
6 பேரு.
6 பேர். சரிதானே?
சரி.
அண்ணன் தம்பி 6 பேர் தானே?
ஆமா.
வள்ளியை சேர்த்தா
7.
அதுக்கு ஒரு தோழி இருக்காங்கள, அதை சேர்த்தா நீங்க 9.
ஆமா. 8. நான் 9 பெரிய நோட்டீஸ் அடிச்சு ஒட்டி விடு.
இல்லைங்க, கணக்கு சரியா தானே சொல்றேன்.
ஏ அழகான கணக்கு.
உங்களை சேர்த்தா என்ன வருது?
கணக்குல 9 வருது.
6 அல்ல 7 அல்ல.
ஏன் ஆமா ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி நான் வந்திருக்கேன். அப்ப கணக்குல நீங்க 9வது ஆள், சரிதானே?
எண்ணிக்கைக்கு 9.
சரி, அது போட்டுங்க, மற்றதை விட்டுருங்க.
எங்க ஓட்டு? நான் விடுறதே இல்லைங்க.
பரவாயில்ல, பேசுங்க.
7 நாள் நாடகம் வந்தாருக்கு எங்கிட்டு போய் விடுறது?
எல்லாருக்கும்
என்ன பண்றது? இன்னும் 5 நாளைக்கு ஓட்டணும்.
நீங்க பரவாயில்லைங்க, சமாளிச்சு போயிருவீங்க.
அதை
நமக்கு வள்ளி திருமணம் வந்தா சாதாரணமா போயிருவேன். இந்த அரிச்சந்திரா நீங்க அதை விட பவளக்கொடி சத்தியம் வச்சு அமைச்சிட்டு போனோம்னா அதை விட சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஐயோ அது விடிய விடிய முடியாது. ஆமா.
இப்ப நீங்க உங்க தங்கச்சி என்ன வேலை பார்க்கிறாங்க?
எங்க தங்கச்சி தினக்காவல் புரியுது.
காவல் எங்க இருந்து பண்றாங்க?
பரன் மேல இருந்து பண்றது.
பரன் மேல இருந்து காவல் பண்றாங்க.
ஆமா.
தோழி ஒண்ணு இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்க?
தோழி பொண்ணு கீழே இருந்து பார்க்குது.
கீழே உங்க தங்கச்சிக்கு இந்த 2 பேர்த்துக்கு யாரோ ஒருத்தன் காவலா இருக்கான்.
கீழே இருந்து பார்க்குது. ஆமா.
அவன் யாரு?
ஏய் என்ன நீ பார்த்துக்கு அப்படியே இவன் பேசிக்கிட்டு இருக்கா?
அவனை முதல்ல பார்க்கணும். இல்லையா? ஏ சும்மா ஐயா, அவன் மேல எனக்கு எவ்வளவு கோபம் தெரியுமா?
ஏன்?
நான் அப்போதையே தூக்கிட்டு போயிருப்பேன். எவனை மட்டும் வீரத்தேவனாமியா?
ஆனா நொக்கரை போட்டு வெளியே அடிக்கிறதுக்க.
யார கவ?
ஏய்யா யார சொல்ற?
எவன வீரத்தேவனாமியா?
எவனா இல்லையா? அப்படித்தாயா நானு
அடடா மாப்பிள்ள,
நல்லா போலும் போலும் போறதெல்லாம் போய்
மாப்பிள்ளை இல்லையா? உங்க அழகு இருக்குல்ல, உங்க அழகு சொலகுல போட்டு புடைக்கலாம்.
ஆத்தாடி அது பூரா சண்டாவில் ஓடி போச்சுன்னு
எப்படி
இப்படி
உங்க முகம் இருக்குல்ல, முகம் அப்படியே வட்ட நிலவு மாதிரி இருக்கியா?
அதை நொப்பைகிட்ட கேட்டிருக்கணும்.
சரி, உன் தங்கச்சி எப்படியா இருக்கு?
ஏன் தங்கச்சி அந்த பிள்ளை எங்கள் அம்மா மாதிரியே கலராக இருக்கும்.
நல்ல கலரா?
நான் எங்கள் அப்பா மாதிரியே கருப்பாக இருக்கு.
இல்ல உன் தங்கச்சி நல்ல கலரு கூட்டி விடுறியா?
நல்ல கலருங்க. கூட்டி விடவா?
ம், பின்னால சரி.
ஒரு 3000 ரூபா கொடுத்துட்டியா? பின்னால செஞ்சாக்கா அசிங்கமாக இருக்குங்கய்யா.
ஏயா இல்லையா?
நீ வேற.
நான் என்ன சொல்றேன், உங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்கல்ல, கல்யாணம் பண்ணி கொடுத்து போயிட்டு திரும்பி வரணும்ல உங்க வீட்டுக்கு.
ஆமா. ஆமா.
இல்லை, இப்ப பொருள் ஒண்ணு கொண்டு வரல. இப்ப என் கையில் இருக்கிறது பத்தியா
ஆமா. இது எனக்கெல்லாம் தெரியாதாக்கு.
நல்லா தெரியுமா உங்களுக்கு?
ஹோட்டல் கடையில் தோசை புரட்டுறது.
அப்புறம் உங்க புத்தி எங்க போகும்?
தானே
ஏ இதையா கணை
இது அம்மையா சைஸை பார்க்கல, நீ தாயா உருப்படியா வச்சிருக்க.
அம்பு
அம்புட்டு உக்காந்து பூரா பாலிச்சு ஓடுற கூட காசு இல்லாம உட்காந்தாங்க.
மேசிக்கலாம் இருக்கியா?
ஆ இருக்கு.
பாக்குறியா? உருவிட்டேன்னா மறுபடியும் சேர்ந்துக்கிற பாரு.
அது நீ உருவத்தில் கட்டிக்கார ஆள்தான் போல இருக்கு.
சேர்ந்துக்கிடுச்சா?
ஆமையா.
இதாயா மேசிக்கு.
ஆ ஆ என்னங்க?
இங்க பாரு, நீ ஒண்ணு செய். நான் மானும் தேடி வரல, ஒன்றும் தேடி வரல.
ஆ ஆ எனக்கு நல்லாவே தெரியும்.
நான் தேடி வந்தது உன் தங்கச்சி வள்ளியை தேடி.
இவ்வளவு மாப்பிள்ளை கீப்பிள்ளைன்னு நீ காக்கா பிடிக்கிறேன்னு நினைச்சி அம்மா தங்கச்சி தங்கச்சி வேண்டு வச்சிருக்குமே. இந்த மனுஷன் அதுக்கிட்டே நாட்டை தொங்க போட்டுக்கிட்டு வந்திருப்பாரு அப்படின்னு எனக்கு தெரியும்.
மாப்பிள்ள
ஏய்யா, மொத்தம் பேர் என்னவரு?
கந்த வேண.
உன் பேரா? மொத்தம் பேரு
எங்க அப்பாவை கேட்கிறியா? எப்ப கேட்ட?
ஒப்பனை நான் கேட்கல, ஒப்பன் பேரத்தையும் கேட்டி.
இல்ல, எங்க அப்பா பேரு என்னன்னு கேட்கிற.
அதைத்தாங்க சொல்ல சொன்னேன்,
எங்க அப்பா பேரு என்னெல்லாம் கிடையாதுயா.
என்னைய சொல்லல. ஐயோ, இது என்னடா வேணா வீட்டை கட்டிச்சா விருந்தாயம் வந்தவன் பொட்டாட்டியை கட்டாரன்
இல்லையா? உங்க அப்பா பேரு
என்னங்கன்னு கேட்டி.
என்ன?
உங்க ஐயா பேரு என்ன?
ஆமா, எங்க ஐயா பேரு என்ன?
என்ன இல்லை, பேரை கேட்டீங்க.
பேரு கேட்டியா? பாப்போம்.
எங்க உள்ளே எல்லாம் போக விட மாட்டேன், உள்ளுக்க போகாத.
ஆதார் கார்டோட தரேன். சரி, எங்க அப்பா சிவவேடனியா, தாய் பார்வதி வச்சு. என் பேரு கந்த வேணே. அதனாலதான் நீ மாப்பிள்ளை முறையோட சொல்றேன்.
அட நுக்காடியா கடைசியில சொந்தக்காரரு, நான் கூட வாடகைக்காரராக இருந்தேன்.
என்ன சொந்தக்காரு?
யோ, நாங்கள் எங்கள் அப்பனுக்கு உம்மாளுக்கு ரொம்ப உறவண்ண.
அது நல்லா தெரியும் முன்னே. ஆமா, விளக்கு என்ன?
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, அதெல்லாம் தெரிஞ்சேன்.
ஏ அதெல்லாம் அது பாட்டுக்கு இருக்கட்டும்.
5, 5:30க்கெல்லாம் நீ நல்லா இருப்ப.
சரி,
என் தங்கச்சி இருக்குது, அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் கல்யாணம் காட்சி அண்ணன் தம்பி நாங்கள் பண்ண முடியும்.
சரி, அது அது பாட்டுக்கு இருக்கட்டும். இப்ப நான் போகுது போது போறேன். எது வருதோ, ஏன்னா உங்க தங்கச்சியை முன்னாடி பார்த்துருக்கேன்ல. இப்ப நான் பிடிக்கிறேன், பிடிச்சு கட்டி அணைக்கிறேன்.
அடுத்த கவலை, அடுத்த கவலை உன் தங்கச்சி இருக்குய்யா.
போதுமா?
போடுமா.
மானை
மானை தேடி வந்தார். மானை தேடி வந்தவரே
தேடி வந்தவரே மாப்பிள.
கட்டும்.
என்ன நீ பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்க? நான் என்ன சொன்னேன்? உன் தங்கச்சியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா இல்லையா? சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு மாலை போல் சொல்லும் வார்த்தைகள்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கோலம் போலே பாடலாம் பாடலாம்.
சொல்லி பாடுங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலை.
சொல்லி தாருங்கள் அள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்.
அங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்,
காவியங்கள் உங்கள் சொந்தங்கள்.
மெத்தை போடும் மெத்தையிலே ஏற்றிக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு வாழலாமே, வாழலாம் வாழலாம். மாப்பிள, இங்க வாங்க.
என்னால தாழ முடியல.
அதாவது இது ஏன் தங்கச்சி எனக்கு நல்லா தெரியும், என்ன ஏமாத்த முடியாது.
இல்லையா?
இப்ப இதே உன் தங்கச்சி வள்ளியா இருந்தா
இது
அண்ணா
இது ஏன் தங்கச்சி நினைச்சியா?
யாரு?
நீ நல்லா உழப்பு.
இது ஏன் தங்கச்சியா?
உன் தங்கச்சியா?
இப்ப இதே உன் தங்கச்சியா இருந்தா கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து அப்படியே தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு
நீங்களா?
ஏன் இந்த பிள்ளை முத்தம் கொடுக்க?
உனக்கு டாட்டா காட்டிட்டு போயிருப்பீங்க. அதனால நீ என்ன பண்ற? நீ இப்போ உன் தங்கச்சி வள்ளிய கூப்பிடுறியா?
என் தங்கச்சியை கூப்பிடவா? இந்த பிள்ளைகிட்ட ஒன்றும் முடியல.
அவர் எங்க அண்ணாயா?
யாரு?
எங்க அண்ணா எப்படி என்ன செய்வாரு? உன் தங்கச்சி தான் அவர் செய்வாரு.
ஏயா இங்க வா.
ஏயா
தங்கச்சிட்டியா போட்டி போட்டு தங்கச்சிய முடியுதா முடியாதுன்னு பாப்பாங்களா?
இல்ல என்ன
நீ ஒண்ணு செய்ய, யாருக்குமே கிடைக்காத ஒரு சந்தர்ப்பத்தை உனக்கு ஏற்படுத்தி தரேன்.
என்ன கொடுக்குற?
உன் தங்கச்சியை மட்டும் ரெண்டு சேர்த்து வை. முத நாள் முத ராத்திரி அண்ணனை கூப்பிட்டு போக்கஸ் லைட் இதை விட இன்னும் ரெண்டு கட்டி எங்க முதல்ல உனக்கு பாக்குற சந்தர்ப்பத்தை தரேன்.
ராத்திரி குழம்பு அப்படியே அதே எள்ளுக்கா குழக்கணும் குழம்பு போகும்.
பாக்குறியா? பாக்குறியாயா?
என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி பைக்கெட்டுக்காரருக்கு ஒரு நல்ல ஆலோசனை லைட்டு போட்டு உங்க முதலிரவு கொண்டாடுவாங்களா? அதை அண்ணன் வந்து பொண்ணு கொடுத்தவே எட்டி எட்டி பார்க்க
சரி விடியா, நீ பார்க்க மாட்ட.
போயா.
குடும்பத்தோட வந்து வாரு, குடும்பத்தோட வாரியா? பயப்படுறீங்க?
ஆமாங்க, அப்பனை கூட்டிட்டு வருது.
கூட்டு வரியா?
ஏன்னா அவர் போயா.
ஏன்னா துணைக்கு அவரை கூட்டிக்கிட்டு வா. இப்போ உன் தங்கச்சியை கூப்பிடு.
என் தங்கச்சியை கூப்பிடு. ஏன் வண்டியாய் இங்க வாட, மானம் கப்பலே ஏறுது. நம்ம குடும்பமே ஓ குடும்பமாக்குறாரு.
என்ன குடும்பம்?
ஓ ஓட்ட குடும்பம். வாடா வாடா.
அண்ணா, நீ என்னடா பறந்து கட்டி இருக்கிறா?
ஏன்டா பரணு நல்லா தானே கட்டிருக்கேன்.
ஏன் பனி எட்டி எட்டி வச்சு கட்டி இருக்கிறா?
ஏன்டா குத்தி வச்சு குத்தி வச்சு குத்தி பிடிச்சா?
உன் வாயில ஊத்துச்சு.
வாப்பா.
அதனால ஜல் ஜல் ஜல்.